முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு என்னவென்றால், கார்த்திகை மாதத்தில் தினமும் விளக்கேற்ற முடியவில்லையா? இந்த மூன்று திதியிலாவது ஏற்றுங்களேன். கார்த்திகை மாதத்தில் மாலை வேளைகளில் தினந்தோறும் வாசல்களில் விளக்கேற்ற வேண்டும். பொதுவாக எல்லா நாட்களிலும் ஏற்ற வேண்டும். ஆனால் கார்த்திகை மாதத்தில் கண்டிப்பாக ஏற்ற வேண்டும். அவ்வாறு கார்த்திகை மாதம் முழுவதும் ஏற்ற முடியாதவர்கள் குறைந்தபட்சம் மூன்று திதிகளாவது ஏற்றலாம். இதை குறித்து நாம் இந்த பதிவின் மூலம் பார்க்க போகிறோம். ஒன்று, கார்த்திகை மாதம் கருமையான மேகங்களை கொண்டு அதிகளவு மழை பொழியும் கார்காலம் ஆகும். காந்தன் பூக்கள் அதிகம் மலரும் மாதம் ஆதலால் இம்மாதம் கார்த்திகை என பெயர் பெற்றது. இரண்டு, கார்த்திகை மாதத்தில் சிவலிங்கத்தை நெய்யினால் அபிஷேகம் செய்து வில்வம் மற்றும் மறிக்கொழுந்தால் அர்ச்சனை செய்து வழிபட்டால் குடும்பத்தில் மகிழ்ச்சி பொங்கும். மூன்று, விருச்சிக ராசியில் சூரியன் சஞ்சரிக்கும் இம்மாதத்தில் மனச்சேர்க்கை, உடல் சேர்க்கை, கர்ப்பத்தானம் ஆகிய இவற்றில் பிரச்சனைகள் வராது. எனவே கார்த்திகை மாதத்தை திருமண மாதம் என்றும் இந்து சாஸ்திரம் கூறுகிறது. நான்கு, கார்த்திகை மாதத்தில் நாள்தோறும் சூரிய உதயத்தின் போது நீராடுபவர்கள் சகல புண்ணிய தீர்த்தங்களிலும் நீராடிய புண்ணிய பலனை அடைவார்கள். ஐந்து, விஷ்ணு பகவானை கார்த்திகை மாதத்தில் புஷ்பங்களால் அர்ச்சித்து பூஜை செய்பவர்கள் தேவர்களும் அடைய அரிதான மோட்ச நிலையை அடைவார்கள். ஆறு, கார்த்திகை மாதத்தில் விஷ்ணு பகவானை துளசி இலையால் அர்ச்சனை செய்பவர்கள் பகவானுக்கு சமர்ப்பிக்கும் ஒவ்வொரு துளசி இலைகளுக்கும் ஒவ்வொரு அஸ்வமேத யாகம் செய்த பலனை அடைவார்கள். ஏழு, கார்த்திகை மாதத்தில் விளக்கு தானம் செய்பவர்கள் பிரம்மகிருத்தி முதலா முதலான தோஷங்களிலிருந்தும் விடுபடுவார்கள். எட்டு, கார்த்திகை மாதத்தில் மது மாமிசம் முதலானவைகளை ஒழித்து விரதம் அனுஷ்டிப்பவர்கள் சகல பாவங்களில் இருந்தும் விடுபட்டு விஷ்ணு பாதத்தை அடைவார்கள். கார்த்திகை மாதத்தில் மாமிச ஆகாரத்தை கைவிடாதவர்கள் புழு பூச்சிகளால் பிறவி எடுப்பார்கள் என்று பத்ம புராணம் கூறுகிறது. ஒன்பது, முருகப்பெருமானுக்கு இரண்டு நட்சத்திரங்கள் உகந்தவை ஆகும். ஒன்று விசாக நட்சத்திரமும் மற்றொன்று கார்த்திகை நட்சத்திரமும் தான். வைகாசி மாதம் விசாக நட்சத்திரத்தன்று பிறந்தவர் ஆகையால் விசாக நட்சத்திரம் முருகக் கடவுளுக்குரியதாயிற்று. சிவபெருமானின் நெற்றிக் கண்ணிலிருந்து தீப்பொறிகளாக தோன்றி சரவண பொய்கையில் குழந்தையாய் தவழ்ந்த முருகனை கார்த்திகை பெண்கள் எடுத்து வளர்த்ததால் கார்த்திகையும் முருகனுக்குரிய நட்சத்திரம் ஆயிற்று. பத்து, கார்த்திகை திங்களில் பௌர்ணமியோடு கூடி வரும் கார்த்திகை நட்சத்திரமும் முருக வழிபாட்டுக்கேற்ற ஒன்றாகும். கார்த்திகை தீபத் திருநாளன்று தீபங்கள் ஏற்றி முருகனை வழிபடுவது சிறந்தது. பதினொன்று. கார்த்திகை பௌர்ணமியன்று பூமிக்கு மிக அருகில் சந்திரன் வருகிறது. அன்றைய தினம் சிவசக்தி சமேதராய் பூமிக்கு மிக அருகே வந்து இறைவனும் இறைவியும் அருள் பாலிக்கின்றனர். பனிரெண்டு. கார்த்திகை திருவோணம் ஆகிய இரு நட்சத்திரங்களும் நல்ல நட்சத்திர சக்தி தருவதால் இந்த நட்சத்திரம் வரும் நாட்களில் விரதங்கள் இருக்க வேண்டும் என்று இந்து மதம் கூறுகிறது. பதிமூன்று. கார்த்திகை மாதத்தில் ஆலயங்களில் தீபம் ஏற்றி வைப்பதும் இல்லத்தில் இரு வேளைகளும் விளக்கு ஏற்றுவதும் எல்லா மங்களங்களையும் தந்து வாழ்வை ஒளிமயமாக்கும். பதினான்கு. கார்த்திகை மாதம் தினமும் விளக்கேற்ற இயலாதவர்கள் துவாதசி, சதுர்தசி, பௌர்ணமி ஆகிய மூன்று தினங்களில் மட்டுமாவது கண்டிப்பாக தீபம் ஏற்ற வேண்டும். பதினைந்து. கார்த்திகை மாதத்தின் தொடக்கத்திலும் முடிவிலுமாக இரு நாட்களில் கார்த்திகை நட்சத்திரம் வருமானால் இரண்டாவதாக வரும் நாளில் கொண்டாடுவது மரபு. பதினாறு. கார்த்திகையில் முருகப்பெருமானுக்கு சந்தனம் அபிஷேகம் செய்து வழிபட்டால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பதினேழு.
வெள்ளி விளக்கில் நெய்.
வெண்கலம் அல்லது இட்டு தீய ஒளியுடன் வேதம் அறிந்த விற்பன்னருக்கு தானம் அளித்தால் இல்லத்தில் நடைபெற்ற சுப காரியங்கள் மகிழ்வுடன் நிறைவேறும். பதினெட்டு. கார்த்திகை மாதம் முதல் நாளில் காவேரியில் நீராடினார் ஐப்பசி மாதத்தில் நீராடும் துலாஸ்தான பலனை இந்த ஒரே நாளில் பெற முடியும். பத்தொம்போது. கார்த்திகை பௌர்ணமி அன்று கிரிவலம் வருவது மிகவும் சிறப்புமிக்கப்படுகிறது. இருபது. கார்த்திகையில் கிரிவலம் வரும் பொழுது மழை பெய்ய நேரிட்டால் அந்த மழையில் நனைந்தால் தேவர்களின் ஆசி கிட்டும். இருபத்தி ஒன்று. திருவண்ணாமலையை கார்த்திகை பௌர்ணமி அன்று தேவர்களும் ரிஷிகளும் முனிவர்களும் வலம் வந்திருக்கிறார்கள். இந்திரன், வருணன், வாயு, குபேரன், யமன் ஆகியோரும் வலம் வந்திருக்கிறார்கள். மகாவிஷ்ணு மகாலட்சுமியுடன் வலம் வந்திருப்பதாக புராணங்கள் கூறுகின்றன. இருபத்தி ரெண்டு. கார்த்திகை மாதத்தில் ஏகாதசிக்கு அடுத்த நாள் துளசி தேவியை மகாவிஷ்ணு மணந்ததாக புராணம் சொல்கிறது. மகாவிஷ்ணு நெல்லி மரமாக தோன்றி வர தோன்றியவர் என்பதால் கார்த்திகை ஏகாதசி அன்று துளசி செடியுடன் நெல்லி மரத்தடியில் பூஜை செய்ய வேண்டும். நெல்லி மரம் இல்லாத பட்சத்தில் வீட்டில் உள்ள துளசி மாடத்தில் நெல்லி மரத்தின் ஒரு சிறிய கிளையை வைத்து பூஜித்து துளசி கல்யாணம் செய்தால் திருமணமாகாத பெண்களுக்கு விரைவில் திருமணம் நடைபெறும். இருபத்தி மூன்று. கார்த்திகை ஞாயிறு மிகவும் போற்றப்படுகிறது. இதனால் யமவாதனை யமபயம் நீங்கும். இருபத்தி நான்கு கார்த்திகை மாதத்தில் பௌர்ணமியும் கூடி வரும் கார்த்திகை நட்சத்திரத்தன்று முருகப்பெருமானை வழிபடுவது சிறந்தது. அந்த நாளில் முருகன் சன்னதியில் தீபங்கள் ஏற்றி வழிபட சகல பாக்கியங்களும் பெறலாம். ஐந்து கார்த்திகை மாத திங்கட்கிழமையில் திருக்குற்றாலத்தில் நீராடி குற்றாலநாதரையும் அன்னை குழல்வாய்மொழி அம்மையையும் வழிபாடு செய்தால் பாவங்கள் அழியும். இவ்வாறு அவர் குறிப்பிட்டு உள்ளார் என்று சொல்லிக்கொண்டு இந்த பதிவை நிறைவு செய்து கொள்ளலாம். அடுத்த நல்ல பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.